தமிழ் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம பாவக்காய் செய்ய போகிறோம். பாவக்காய் எண்ணெய் இல்லாமல் தாளிக்காமல் செய்ய போகிறோம். பாருங்கள், பாவக்காய் ஒரு பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். மீடியம் சைஸ் பாவக்காய் ஒரு காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது தேவையான பொருள் பாருங்கள், பெருஞ்சீரக பவுட்ரு, மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, உப்பு தேவையான அளவு. ஒரு தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். பாருங்கள், தாளிக்காமல் தான் செய்கிறோம். இது போட்டுட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த மசாலா இதில் போட்டுருவோம். போட்டு கிண்டி விடுவோம். கூடவே இந்த பாவக்காயும் சேர்த்துருவோம். இதை கிண்டி விடுவோம். மூடிடுவோம். பாருங்க, நல்லா வதங்கிட்டுருக்கு. எண்ணெய் எல்லாமே வதங்கிட்டுருக்கு. சிம்மில் வச்சு விடுங்க, அப்படியே வதங்கட்டும். பாருங்க, வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் பூண்டு பாருங்கள், பூண்டு நச்சு போடுவோம். அடுத்து கருவேப்பிலை போடுவோம். போட்டு நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், பாவக்காய் வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் இல்லை, எண்ணெய் போடாம தண்ணி போடாமல் தேங்காய் போடாமல் செஞ்சுருக்கோம். இப்போ என்ன செய்கிறோம் பாருங்கள், வெங்காயம் பாருங்கள், பொடிசாக கட் பண்ணி, பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி இதில் தூவிடுவோம். தேங்காயெல்லாம் போடல. அடுத்து என்ன செய்வோம், மல்லி இலை பாருங்கள், மல்லி இலையும் தூவிடுவோம். தூவி இது இறக்குற பதம் வந்துருச்சு. இனிமேல் இறக்கிற வேண்டியதான். அதுக்கு ஒன்றும் இல்லை, இவ்வளவுதான். பாவக்காய் எண்ணெய் இல்லாத பொரியல் பாருங்கள், அருமையான பொரியல். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் உதவும். இட்லி தோசையை கூட சைடில் கொஞ்சம் வச்சுக்கிறலாம். அருமையான பாவக்காய் பொரியல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க சாப்பிடாது, பெரியவங்க இது மாதிரி சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப இது மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தமிழ் வணக்கம். செஞ்சு வச்சுட்டு பரிமாறும்போது பரிமாறிக்கலாம். இப்போ செஞ்சு இப்படி எடுத்து வச்சிட்டோம்னா ரெண்டு நாளைக்கு கூட இந்த பாவக்காய் இருக்கும், கெட்டு போகாது. ரெண்டு நாளைக்கு கூட சாப்பிட்லாம். அருமையான பாவக்காய் பொரியல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.